ஆயிரத்து எட்நூறுகளில் தெரியாத ஒரு கொடிய நோய் மனிதர்களை பாதித்தது. அதற்கான காரணம் Rabies வைரஸ் என்று கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த நோயை தடுப்பதற்காக Louis Pasteur ஆயிரத்து எட்நூத்தி எண்பதுகளில் அதற்கான தீர்வை ஆராய ஆரம்பித்தார். ஆயிரத்து எட்நூத்தி எண்பத்தி ஐந்தில் பாஸ்டர் உலகின் முதல் Rabies ஐ வெற்றிகரமாக உருவாக்கினார். இதுவே மனிதர்களுக்கு கிடைத்த முதல் ஆன்டிரபீஸ் மருந்து. பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரம் முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது காலத்தில் ஆரம்பகால நர்வ் டிஷ்யூ வேக்சின்ஸ் பயன்படுத்தப்பட்டன. ஆனால் சைட் எஃபெக்ட்ஸ் அதிகம் இருந்தன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது காலத்தில் செல்கல்ச்சர் டெக்னாலஜி வந்ததால் பாதுகாப்பான Rabies vaccines உருவானது. இரண்டாயிரம்களில் அட்வான்ஸ்ட் ஃபார்மா இல் மாடர்ன் ARV தடுப்பூசிகள் பெரிய அளவில் தயாரிக்கப்படத் தொடங்கின. இன்று Rapis போன்ற மாடர்ன் ஆன்டிரபீஸ் வேக்சின்ஸ் பாதுகாப்பாகவும் வேகமாகவும் நோயை தடுக்கும் முக்கிய மருந்தாக பயன்படுத்தப்படுகின்றன. இதுபோல நிறைய பயனுள்ள வீடியோஸ்க்கு Subscribe Karthick Trainer channel.